நமசிவய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தை அமாவாசையை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் தை அமாவாசை எந்த நாளில் வருது, இந்த நாளில் நாம் எதற்காக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், இந்த நாளினுடைய சிறப்புகள் என்ன, இந்த நாளில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் அமாவாசையை வருவது இந்த தை அமாவாசை தான். இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்துக்கே துவங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபது வரைக்குமே இந்த அமாவாசை திதி இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்குமே யமகண்டம் இருக்குது. பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதனால் இந்த ராகு காலம் யமகண்ட நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நல்ல நேரங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது சிறப்பு. அதுலேயும் பொதுவாக தர்ப்பணம் கொடுக்குறவங்க உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நாளினுடைய நியதி. எப்பொழுதுமே உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும். தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதோட லிங்கையும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை பார்த்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதமும் தான் அமாவாசை வருது அப்படின்னாலுமே வருஷத்தில் மூன்று அமாவாசைகள் மிக மிக சிறப்புக்குரியது. அதுலேயும் இந்த தை அமாவாசைக்கு மிக மிக சிறப்பு இருக்கின்றது. முதல்ல மூணு அமாவாசை என்னென்ன அமாவாசை அப்படின்னா ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை, இந்த தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்கு என்ன அவ்வளவு சிறப்பு அப்படின்னா இந்த தை அமாவாசை முன்னோர்களினுடைய வழிபாட்டிற்கு மட்டும் இல்லை, எம்பெருமான் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள், அம்பிகையையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிகச் சிறந்த நாள். ஏன் அப்படின்னு கேட்டால் எம்பெருமான் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தார். இங்கே திருக்கடையூர் தலத்தில். அதே திருக்கடையூர் தலத்தில் அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்னைக்கு முழு நிலவை காட்டியதும் இந்த திருக்கடையூர் தலத்தில் தான். அதனால் இந்த திருக்கடையூர் தலத்துக்கும் தை அமாவாசைக்குமே ஒரு சிறப்பு இருக்குது, ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். இங்கே தை அமாவாசை அன்னைக்கு விழா எடுத்து மிக மிக சிறப்பாக அபிராமி அன்னை அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவம் அப்படிங்கிறது மிக விமரிசையாக நடைபெறும். இந்த அமாவாசை முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் இல்லை, சமஸ்கிருதத்தில் அமா அப்படின்னா ஒன்று சேர்வது, வாசிய அப்படிங்கிறது ஒன்று சேர்ந்து வசிப்பது அப்படின்னு பொருள். அதனால தான் இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் எல்லாருமே பூமிக்கு ஒன்று சேர்ந்து நம்ம சந்ததிகளை பார்க்க வர்றதுனால தான் இந்த திதிக்கு, இந்த நாளுக்கு அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தை அமாவாசை தினத்தில் நாம் நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணினோம், படையல் போட்டு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கிறதோட பித்ரு தோஷம் நீங்கி நம்முடைய ஆரோக்கியம், செல்வம், வற்றி வெற்றி, மகிழ்ச்சி இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதற்காக அவங்க இருக்கிறப்ப அவங்கள நம்ம கவனிக்காமல் விட்டுட்டு, அவர்களுக்கு உதவி செய்யாமல் விட்டுவிட்டு, அவர்களுடைய காலத்திற்கு பிறகு, அவர்கள் அவங்க இறந்ததுக்கு பிறகு நாம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் படையல் போட்டு வழிபாடு செய்கிறோம், அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு இந்த பித்ரு தோஷமெல்லாம் நீங்கிடுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முதல்ல நாம் நாம் இந்த உலகத்திற்கு இந்த உலகத்திற்கு வர காரணமே நம்முடைய தாய் தந்தை. அவர்கள் உலகத்திற்கு காரணமாக வர காரணமாக இருந்தது அவர்களுடைய தாய் தந்தை. இப்படி நாம் நம்முடைய தாய் தந்தை, நாம் நம்முடைய தாத்தா பாட்டி, அவர்களுடைய தாய் தந்தை, இப்படி வழிப்பழியாக ஒவ்வொருவரை சார்ந்து அவர்கள் மூலமாகத்தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். கிடைத்தற்கரியது இந்த மனித பிறவி. அதனால் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த பிறவியை வீணாக்காம நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். தூய்மையான மனத்தோடு இறைவனை வழிபாடு செய்கிறது, பிறருக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் தான் நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். வாழ்க்கை அப்படிங்கிறது வெறும் பொருள் சேர்ப்பது மட்டும் கிடையாது. நம்ம இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கின்றோமா, ஒருத்தருக்கு உதவியோடு வாழ்கின்றோமா அப்படிங்கிறது மட்டும்தானே தவிர நம்ம இந்த வாழ்க்கையில் எவ்வளவு பொருள் சேர்த்தோம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த பொருள் எல்லாமா நம்ம கூட வரப்போது? நம்முடைய தேவைக்கு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனோம் அப்படின்னாலும் நாம் எவ்வளவு நல்லது செஞ்சுருக்கோமோ அதைத்தான் இந்த உலகம் பேசும். நம்ம எவ்வளவு பொருள் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. அதே போல் நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு நம்ம கூட வர்றது நாம் செய்த பாவங்களும் புண்ணியங்களும் மட்டுமே. அதனால் பித்ருதோஷம் பித்ரு சாபம்லாம் நீங்கிறதுக்கு இந்த வழிபாடு பண்ணிட்டேன் நீங்கிடும் அப்படின்னு கிடையாது. நாம் இருக்கும்போது நம்முடைய முன்னோர்களை பெரியவங்களெல்லாம் வந்து நாம் கவனிக்கணும். ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மாங்கிறது இந்த உடலிலே இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போகின்ற ஆன்மா முதல்ல முன்னோர்களினுடைய உலகமான பித்ருலோகத்தை தான் அடையும். அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும். அது வரைக்கும் பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு பசி தாகமெல்லாம் ஏற்படும். அதனால் நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சி தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவர்களுடைய பசியும் தாகமும் அடங்கி நம்முடைய நம்மை வாழ்த்துவார்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்போது நாம் இந்த நாளில் எள்ளும் தண்ணீரும் இறைச்சி தர்ப்பணம் பண்ணுறது, பிண்டம் வச்சு வழிபாடு பண்ணுறது, திலஹோமம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா அவங்க அந்த பித்ருலோகத்தில் அமைதியாக நல்லபடியாக வாழ்வாங்க அப்படிங்கிறதான் நம்முடைய ஐதீகம். இந்த பித்ரு காரியங்கள் பண்ணுறதுக்கு நீர்நிலைகள் இருக்கின்ற தலங்களில் நாம் பண்ணினோம் அப்படின்னா விசேஷம். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம் இந்த இடங்கள்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது மிக மிக விசேஷம். அப்படி கொடுக்க முடியல அப்படின்னாலுமே நாம் நம்முடைய வீடுகள்லையே எளிமையாக தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் நம்ம கொடுக்குறோம். அதை பார்த்தும் நீங்கள் வீட்டிலையே எளிமையாக தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறதும் நல்லது தான், எந்த ஒரு தப்பும் கிடையாது. அங்கே போய் தான் தர்ப்பணம் கொடுக்கணுமா, ஒரு அந்தணரை வச்சு தான் தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டிலையே எளிமையாகவும் தர்ப்பணம் கொடு கொடுக்கலாம். அதனால் நீங்கள் அதை பார்த்தும் நீங்களே வீட்டிலேயேவும் தர்ப்பணம் கொடுத்துக்கிறது அப்படிங்கிறதும் எந்த ஒரு தப்பும் கிடையாது. இந்த நாளை தவற விடாமல் முன்னோர்களை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா அவர்களினுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். முன்னோர்களினுடைய ஆசி தான் நம்முடைய வாழ்க்கைக்கே ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம நிறைய அமாவாசை பதிவுகள் எல்லாம் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஒருவர் நித்திய பூஜை பண்ணுறாரு, அவருடைய இஷ்ட தெய்வத்தை தினமுமே வழிபாடு பண்ணுறாரு அப்படின்னா அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு அவருடைய குலதெய்வத்தினுடைய அருள் அவருக்கு வேணும். அவருடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் அவர் வழிபாடு செய்கின்ற பிற தெய்வங்களினுடைய அருள் அவருக்கு கிடைக்கும். அந்த பூஜையினுடைய பலனும் அவருக்கு கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா அவர் என்ன செய்யணும்னா அவருக்கு அவர்களுடைய முன்னோர்களினுடைய ஆசி அவருக்கு இருக்கணும். அந்த முன்னோர்களினுடைய ஆசி இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய ஆசியும் கிடைக்கும். முன்னோர்களினுடைய ஆசி வேணும்னா என்ன பண்ணணும்? அவர்களை இருக்கும் பொழுதும் அவர்களை நல்லா கவனித்து அவர்களுடைய வாழ்க்கையை அவர் அவர்களுடைய திருப்தியோடு நிறைவு செய்து அனுப்பணும். நம்மளால் இயன்ற அளவு அவங்கள கவனிச்சுக்கணும். அவங்க காலத்துக்கு பிறகும், அவங்க இறந்ததுக்கு பிறகும் அவர்களை இந்த அமாவாசை தினங்களில் அவர்களை நினச்சி வழிபாடு பண்ணுறது, எளிமையாக வீட்டிலேயே கூட தர்ப்பணம் கொடுச்சு கொடுத்து வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் நாம் செஞ்சோம் அப்படின்னா அவங்க பித்ருலோகத்தில் இருந்தாலும் நல்லபடியாக இருப்பாங்க, அடுத்த பிறவி எடுத்தாலும் அவங்க நல்லபடியாக இருப்பாங்க. அப்படி அவர்களுடைய ஆசையும் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும், பிற தெய்வங்களினுடைய வழிபாட்டின் பலனும் நமக்கு கிடைக்கும். ஆக நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமே முன்னோர்களினுடைய ஆசி தான். இந்த முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கணும்னா முதல்ல இந்த அமாவாசை தினங்களில் அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே முக்கியம். இந்த வழிபாட்டை தவற விடாமல், இந்த தை அமாவாசையை தவற விடாமல் அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணுங்கள். மாலை நேரத்தில் தன்னுடைய பக்தர்களுக்காக விதியையே மாற்றியமைத்த அன்னை அபிராமி தாயையும் எம்பெருமான் சிவபெருமானையும் நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அவர்களினுடைய பெரும் கருணையை பெற்று நலமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.